வாசனாதி திரவைகள் எல்லாம் மலரெல்லாம் எடுத்துட்டு வந்து வரதுக்கே இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது. அதனாலதான் காலதாமதம் ஆகிவிட்டது.
பார்வதா, இன்று நான் படையலுக்கு போய் வருகிறேன் அப்படி ஒன்னு சொல்லும் போது ஏதோ வெள்ளிக்கு ஒரு அதிர்ச்சியாவது போல் தெரிகிறது.
ஐயோ,
என்ன ஒன்றும் புரியவில்லையே.
அந்த வெள்ளிங்கிரி தன்னை தேடி
ஏய், யாருப்பா கண்ணு வெள்ளிங்கில வந்து டே ஈசா ஈசான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு இருக்கிற என்ன பார்வதா கொஞ்சம் பேச்சு கொடுக்க.
ஏங்க யாராவது நம்மள இடத்துல வந்து வரவாங்க வந்திருப்பாங்க.
ஆ, அதானே கேட்டேன்.
அதனால நீங்க வரத்தை அடையுங்கள்
ஆ
அப்படியா? எனக்கு
அப்படித்தான் சொல்லிட்டு இருக்க.
இரு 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 இரு, இவனு ஒரு தப்ப நல்லா அடா வாப்பா வாப்பா.
நீங்க வரம் தருகிறீர்கள்.
ஏண்டி இவனுக்கு எத்தனை மணி வரம் கொடுக்கறது?
யா
இவன் ஏற்கனவே வர வாங்கிட்டு போனோம் தானே,
ஐ ரத்னாவை
ஆடாடா
தெரியல.
கோட்டையாண்டு வாதாபி அப்படிமா என்ன தெரியல உனக்கு?
ஏப்பா முடி கொஞ்சம் நான் நம்ப வளர்ந்ததுனால மூஞ்சி எல்லாம் கொஞ்சம் சின்னதானதுனால தெரியல.
ஆ ஆ, வாதா அசுரனே,
அப்படி
ஏப்பா என்ன அன்னைக்கு தான் நான் வர வாங்கிட்டு போன, மறுபடியும் இன்னைக்கு என்ன வர என்ன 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 வர
மீண்டும் என்ன நீ மறுபடியும் ஏதாவது வரவாங்க வந்திருப்பா. சரி சரி, என்ன வர வேணும் கேளு.
காட்டுல தெரியுறவங்களுக்கு நம்ம வரம் கொடுக்கறதே வேலையா போயிருச்சு.
என்ன பண்றது?
அதனால என்னப்பா வர வேணும்?
ஏய், எனக்கு நீ வரம் தெரியா?
ஏய்யா அப்படியே தொண்டையில ஊத்தி குட்டு குத்தி விட்டுருவோம் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆமா,
அடியே பார்வதா, ஏய் ஏடா
அடியனா அடினா எடுத்து வச்சு அடிச்சு விட்டுருவேன். ஏய்,
சற்றேனு பொறுமையாக இருந்து யாருடைய மனைவி யாரு அடி
உங்களுடைய வீரத்தை காட்டுங்கள் சுவாமி, வீரத்தை காட்டுங்கள்.
ஏய்,
இப்ப பாரு அவன் என்ன பண்றேன்னு.
இருந்தா உனக்கு நல்லது. ஏய் ஏண்டா
மும்மூர்த்தி தேவர்கள் காத்தல் அழித்தல் படைத்தல் சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களே படியலுக்கு கூடிய சிவபெருமான் கொஞ்சம் பார்த்து பேசு கண்ணு தம்பி, கொஞ்சம் பார்த்து பேசு.
ம் நீ தான் படியளக்கக்கூடிய பரமக்கடவுள்.
ஆமாடா, இந்த உலகத்துக்கே தெரியும், நீ சொல்லிதான் தெரியணுமா?
ஏண்டா எறா வரடே ஒரு எறா சலங்கை ஒரு காலில் தம்பி
எப்படி ஒரு சலங்க ஒரு கால் சலங்கோட வந்து அப்பயே தெரியுமாடா உன்னை பத்தி?
இல்லடா, அவசரத்தில் வந்து விட்டேன்.
சரி வா, அதனால என்ன?
நான் வந்து விட்டேன்பா. ஈசா,
ஏ என்ன என்னப்பா?
எனக்கு நீ வரம் தர வேண்டாம், உனக்கு நான் வரம் தருகின்றேன்.
உன்னால முடியாது கண்ணு, முடியாதுடா.
ஏண்டா முடியாது? அமராவதி பொன்னுலோக தெய்வலோகத்தை ஆண்டக்கூடிய தேவ இந்திரன், இந்த தேவ இந்த தேவாதி தேவருக்கெல்லாம் அதிபதி தேவ இந்திரனுக்கு ஏண்டா வரம் கொடுக்க என்னால இல்லாதாம் மடையா?
யாரா இந்திரன்?
ஏ குடியடா,
யாரா குடிக்காரன்? டேய் பைத்தியக்காரா, யாரா குடிக்காரன்னு சொல்ற?
இங்க பார்.
டேய் என்ன என்ன சொல்ல வர
ஏ வாதகலா, என்னுடைய பாதம் பணிந்தாய், உன்னை உயிரோடு விட்டு செல்வேன். இல்லை உன்னை அப்படியே புட்டிச்சு கர்ற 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 சுத்தி அடிச்சுன்னு வச்சுக்க, மேல போறதுக்கு ஆறு மாசம், கீழே போறதுக்கு ஆறு மாசம் ஆகி போகுது தாயேலி.
நீ?
என்ன சொல்ற?
என்னடா வரம் கொடுத்துட்டோம்னு பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்கா சற்று நேரத்துக்குள் என் நெற்றி கண்ணால் உன்னை எரித்து சாம்பல் ஆக்கிடுவேன் ஜாக்கிரதை.
ஏய், இங்க பாரு, வெட்டி பேச்சு வேண்டாம்.
அதை தாண்டா நானும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
நான் வரேன்.
என்ன பண்றீங்க?
இருடா, என்ன பண்ணுவான்னு பாக்குறேன். அதையும் தான் பாக்குறேன் நானு.
ஏண்டா ஈசா,
என்னடாப்பா?
இந்த கைலகிரி யாருடையதுடா?
ஆ என்னதுடா? என்னது?
இல்ல, இந்த கைலகிரி ஆள்வதற்கு உனக்கு தகுதி இல்லை.
என்ன இல்ல? யார் சொன்னது? யாரா சொன்னது?
ஒரு அரக்கன் கையில் அகப்பட்டவனுக்கு எதுக்குடா கைலகிரி?
ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். என்ன பார்வதா? பார்வதா
அவளை தனியா நான் கவனிக்கிறதா?
இருடா, நீ தனியா கவனிக்காதடா, இருடா. ஏன்னா என் பொண்டாட்டி இல்லாம நான் பேசி பழக்கம் இல்ல. அதனால அவளையும் கூட வச்சுட்டா கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும்.
கூப்பிடுறா, கூப்பிடாதீங்க, கூப்பிடாதீங்க,
டேய் இருடா, அது டேய் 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 இரு, டேய் இருடா, டேய் இருடா, வத்தன வத்தன அடிக்காதடா, இருடா இருடா, கொஞ்சம் சிரிச்சாத அடிடா.
கூப்பிடாதீங்க, கூப்பிடுறா, கூப்பிடாதீங்க.
ஆ நான் பேச மாட்டேன். அங்க வா. ஆ பார்வதா, பார்வதா, இங்க வாடி, இங்க வாடி.
என்னங்க
என்னமோ என்னமோ வந்து பேசினுக்கிறான் அவன்.
என்னங்க என்னடா ஏடா கேனையா?
ஏய், இந்த கைலகிரி யாருக்கு சொந்தம்?
ஆ அப்படி கேள்வி நியாயமா?
இந்த கைலகிரி யாருக்கு சொந்தம்?
இந்த கைலங்கிரி இதுக்கு வந்து நான் என்ன சொல்றேன்?
என்னடி நம்ம நாட்டு நம்ம நாட்டை போய் என்ன சொல்றீங்கிற?
அதானே
நம்மளுது இல்ல.
இருங்க வரேன்.
நம்மளுது நம்மளுதுன்னா என்னடா சீக்கிரம் சொல்லுங்கடா, எனக்கு நேராவது.
ஏன்டா என்ன ரயில் கடை போறப்பா?
இல்ல, நான் அடுத்தடுத்த தேவதை சிரமணிக்க வேண்டும்.
அது எங்கிருந்து
என்ன யார் சிறப்பிடிக்கிறியா?
உண்மைதான்.
எங்க ஏங்க நான் பாத்துக்கிறேன்.
அதுக்குதான் வந்துக்கிறியா? பாரு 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 சொல்றேன்.
என்னடா
இந்த கைலகிரி யாருக்கு சொந்தம்? கைலங்கிரி யாருக்கு சொந்தம்?
என்னது?
இந்த கைலங்கிரி யாருக்குடி சொந்தம்?
என்னடா? ஏய்
இந்த கைலகிரி யாருக்குடி?
எனக்கடா என்னடா
அப்படின்னா
டேய் கேக்குறது கேளுடா.
என்னடா
இந்த கைலகிரி எனக்கு வேண்டும்,
கைலங்கிரி?
எனக்கு வேண்டும்.
போடா வெளியே, போடா வெளியே.
ஒரு ஆம்பளைய போய் கையை தெரிக்கிறார்.
இருடா, ஐயா சண்டாளா, இருடா.
ஒரு பொம்பளை விட்டுட்டு அவன் என்ன வாடாங்கிறான் போடாங்கிறான். உனக்கு வாடா இங்க
டேய் இப்படி பொம்பளை என்னன்றா கூப்பிடுவா?
ஏண்டா பொம்பளைங்களை பொம்பளைங்க ஆம்பளைங்களை ஆம்பளைன்னு கூப்பிடாம வாடா போடான்னு கூப்பிடாம வேற என்னடா கூப்பிட்டோம்?
ஏன்டா என்னன்றா கூப்பிடுவாடா?
அடிச்சு வச்சுக்க செத்து போயிடும், போயிடும்ல.
ஏய் மண்ணாதி மன்னனெல்லாம் பார்த்துட்டேன், நீ
எங்கடா போக சொல்ற?
அப்படியா?
நீ நீ ஏமாத்துறோம்.
ஏமாத்திரம்.
அதாவது இந்த உலகின் தாய் உமா மகேஸ்வரி மேல எனக்கு கொஞ்சம் பாசம் இருக்குது. ஏன்னா உலகிக்கெல்லாம் தாய் அல்லவா?
சரி ஏங்க இவன் இடத்துல நீங்க பேசுங்க, எனக்கு கோவம் வருது.
அதான் கோவம் தான். நீ எல்லாம்.
நான் அப்புறம் இவனுக்கு சாபத்தை அழுத்தி விடுவேன்.
ஆமா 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 ஆமா.
ஓகே இருங்க வாரம்.
சரி சட்டு அந்த பரமாகரு. நீ எதுக்கு போறேன்னு எனக்கு தெரியும். நீ குடிச்சு என்ன மாத்தி விடு. டேய் என்னடா அவனுக்கு பிரச்சனை சொல்ற?
ஏய், இந்த கைலகிரி எனக்கு வேறடா மண்டையா? ஏடா
என்னடா
வாங்கிற?
சண்டாளா? ஐயோ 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 ஐயோ.
டேய் இருடா, டேய் போடா வட்டியா போடா.
ஏய் வாடாங்க.
ஐயோ அடிக்காத செட்டமாடா. டேய் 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 இருடா இருடா இருடா.
வலிக்காத வலிக்காத.
அசூரா மன்னா
அதை அடிச்சுட்டு அப்படியே விட்டா அடிச்சு அப்படியே கண்ணு நின்னுக்கிறாங்கல்ல.
ஐயோ நெடுங்கோ செட்டமாடா.
எதுல ஜெயிப்பான்?
டேய் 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 அண்ணியடா அடிக்கிற டேய் சண்டாளா. ஐயோ காதல் தாயலி.
அந்த சவப்பு கலர் இதை எடுத்து அடிச்சு அடிச்சு
வேண்டாமாடா மன்னா. டேய் வேணாம்டா சொன்னா கேளுடா. டேய் வேணாம்டா. ஐயோ
சும்மா சும்மா
ஏப்பா இருப்பா இருப்பா. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் இருக்குது.
ஏங்க சும்மா தான் அடிக்கிறான்னு பாட்டு பாடி சமாளிக்கிறானா அங்கே அடிக்கிறானா?
ஏய் வாடாங்க.
டேய் இப்ப என்னடா பண்ணணும் இதுல?
உக்காரா.
சரி உட்காந்துருக்கேன் நானு. ஏ பார்வதா பார்வதா,
எந்திரா மேல. இருடா, அவனுக்கு தனியா கூப்பிட்டு கொடுக்கண்டாரா. எந்திரா மேல, எந்திரா மேல,
டேய் என்னடா இப்பதான்டா உட்கார சொன்னேன்.
எந்திரா, எந்திரா.
அப்பா
வாடாங்க. கையில யாருக்கு சொந்தம்?
என்னடா டேய் என்னடா வேணும்னு அல்லாலே அடிக்கிறப்பா.
இப்ப சொல்லு, கையில யாருக்கு சொந்தம்?
சரி வச்சுக்கடா வச்சுக்கடா.
என்ன பிச்சையா போடுறானுக்கு? என்ன பிச்சையா போடுற? எந்திரி, எந்திரா மேல.
இப்ப நீ யாரு சொந்தம்னா வச்சுக்கடா. என்னடா உன் சௌகரியத்தை உட்காருங்கிற எதிரி என்னடா அது என்னன்னு கேக்குறேன்.
ஏன் அவனை அவனை உட்கார சொல்ல? எந்திரி, எந்திரி, எந்திரி.
அதே தாயே டே காதை வச்சு போறாரா.
டேய் சாமி சாமியா,
டேய் வாடி அவன் கண் நினைச்ச மாதிரி அடிக்கிறான்டி.
எங்க வீட்டுக்காரனுக்கே வாதக்காடு, அதனால தயவு செஞ்சு விட்டுரு. இந்த நாடு தானே உனக்கு வேணும்.
மாதகாரா இந்த
நான் வியாபாரம் ஓடு.
டேய் டேய் அது மட்டுமே தெரியுமாடா.
பக்கம் வா, இந்த பக்கம் வா.
உலகால பரமனுக்கு ஒரு கால் வாதம்
அட பொண்ணைய எந்தாண்ட வந்து தொலை
எல்லாத்துக்கும் தெரியுமாடா.
ஏன் பொம்பளை பேர் போய் மறைகிற?
பாருப்பா, விட்டுரு. இந்த நாடு தானே வேணும், வச்சுக்கோ.
ஆமா, இந்த நாடு எனக்கு சொந்தம்.
ஆ வச்சுக்கோ.
சரிப்பா.
நீ படியளக்கிறாயோ படியளக்கும் தொழில் அதுல எனக்கு சொந்தமாகணும்.
ஆ சரி வச்சுக்க வச்சுக்க.
ஆ எல்லாத்தையும் வச்சுக்கோ. வச்சுக்கடா.
இந்த சூழாயில் எனக்கு சொந்தம்.
கொடுத்துரு கொடுத்துரு.
சேர்ந்தா
அது என்ன பண்ற?
இதை பிடித்துக் கொள். டேய்,
ஏப்பா
இந்த நாடு நகரம் நவநீத செங்கோல் அனைத்து எனக்கு கொடுத்துட்டேன்.
நாடு நகர நவநீத செங்கல் உப்பு தட்டு வரையோடு வரைக்கும் உனக்கே சொந்தம் பண்ற. நாங்க பட்டயத்தை எழுதி சூட்டி விட்டேன். மின்ற ஒன்னு ஒரு அடி அடிக்கும் போதே எழுதிட்டேன்.
இவ யாருக்குடா சொந்தம்?
ஏய் அதெல்லாம் கேட்காத.
எனக்கு
ஏய்,
இருடா.
ஏண்டா புருஷனுக்கு பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு புருஷன் தான்டா.
ஏய்
இது என்னடா கேள்வி?
இனிமேல் நீ அவனுக்கு புருஷனா இருக்க கூடாது, உனக்கு பொண்டாட்டியா இருக்க கூடாது.
ஆ
ஏய், இனிமேல் அவன் உனக்கு புருஷனா இருக்க கூடாது.
ஏ தம்பி,
நான் அவனுக்கு புருஷனா இருக்கக்கூடாதுங்கிறேன்.
நீ
ஏ இரு இரு, ஒரே ஒரு புத்தி தம்பி.
இனிமேல் இனிமேல் இவன் உனக்கு
நாங்க அப்படித்தான் இருப்போம்.
ஏ இரு, ஏ இருடா, இருடா, ஏண்டா?
என்ன என்ன அப்படித்தான் இருப்போம், என்ன அப்படித்தான் இருப்போம். அவன் எனக்கு வேணும்டா.
ஏ இரு தம்பி, ஏ இருடா, எல்லாம் கேட்டல கொடுத்துட்டோம்.
ஏண்டா அவன் அழகு என்ன, உன் அழகு என்ன, என் அழகு?
மகராசனா போயிட்டு வா, போ
மவராசனா போயிட்டு வா, நாட்டுல நீயே இருந்துக்கோ.
உன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி
இருந்துக்க. எனக்கு தான்
போடா போடா
வாங்க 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 வாங்க.
தம்பி. இதனால நீ என்ன
போ போ போ.
போ போ
ஏய், தேவாதி தேவர்களை அனைவரையும் சிறைபிடித்து விட்டோம்.
ஏ கோமாளி, ஆமா யாருங்க?
இன்னும் ஒரே ஒரு ஆள் இருக்கிறான். அந்த கோழி குஞ்சு தேடி போய் கோமாளி பையன், மற்ற மத்தியானத்துல மாமியை கட்ட போனவன், மத்தால் அடிபட்டவன், அந்த வைகுண்டத்தை பற்பிடமாய் என்று வரக்கூடிய ஸ்ரீமந்த கண்ணன், அவனை ஒரு ஆளை பிடிச்சிட்டா இந்த தேவாதி தேவர்கள் அனைவரும் எனக்கு அடிக்கும். ஆனால் நான் வைகுண்டம் போகிறேன்.
ஆமாங்க, வைகுண்டம் போங்க.
நான் போய் தூங்குகின்றேன்.
ஐயா பையா பையா பையா
இருப்பா இருப்பா, முன்னாடி நமக்கு தான் இந்த நிலைமைன்னா இன்னும் யாரே
நீர நீர
ஏங்க இங்க பாரு, கௌரவமா சொல்றேன், நாம அடி வாங்கின விஷயத்த தயவு செஞ்சு யாருகிட்டையும் சொல்லாத.
வர்றாங்கடி. என்ன ம்
உன்னை கைதாங்கள
நீ முன்ன முன்ன வாய் வச்சுட்டு இருந்தீங்கன்னா போதும், நான் சமாளிச்சுக்குவேன்.
நான் கம்முன்னு நான் கம்முன்னு இருந்துக்கிறேன்.
வாய் மட்டும் பேசி விடாத.
ஏங்க ஏங்க
என்னடி
பாக்கலாம், இரு இரு பாக்கலாம் இரு.
இங்க பாருங்க, இப்ப நாம அபயம் எங்க வந்திருக்கிறோம்?
என்ன நம்ம சம்மந்தி வீட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா, நம்ம அடி வாங்குறது உத வாங்குறது அவங்க கிட்ட சொன்னா மானம் கெட்டு போயிரும், மரியாதை கெட்டு போயிரும்.
என்ன பார்த்தாவே கட்டிக்குவாங்கடி.
சரியா? அதனால எதுவும் சொல்லாத, வா கம்முன்னு போலாம்.
அடா இந்திரா, வாப்பா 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 வாப்பா. கண் இந்திராணி.
சம்மந்தி, அப்புறம் என்ன பண்றீங்க?
ஆமா, என்ன அது? என்ன என் தங்கச்சி குடுகுறா, நீ என்னமா நின்றா, என்னப்பா விஷயம்?
என்னப்பா என்ன என்ன எறும்பு கிரும்பு கடிச்சு பிடிச்சா இல்ல என்ன பூராங்கிறாங்க கடிச்சு பிடிச்சா?
ஏய்யோ, என்னய்யா நடந்துச்சு? என்னய்யா
சொல்றீங்களா? சரி சொல்லிவிடுங்க.
என்ன ஆடு ஆரமெல்லாம் எங்க என்ன இப்படி வந்துக்கிற ஆட்டு கோலத்துல?
இல்ல சும்மா இப்படி காத்தாடிட்டு போலான்னு வந்தேங்க.
எனக்கு பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு.
சரி வந்தது வந்துட்டீங்க, வந்தது இருங்க இருங்க, வந்தது வந்துட்டீங்க.
என்ன நடந்தது? என்ன நடந்தது? என்ன
ஏதோ பழங்களா இருந்தா பொரிச்சு தின்னுபிட்டு போங்க.
என்ன சம்மந்தி இப்படி சொல்ற? பழமா கொடுப்பீங்களா?
ஏடே வந்து நிலைமையில பழந்துங்கிற மாதிரி இருக்கிறாங்க.
ஏன் நம்ம கிட்ட என்ன இருக்குது அது கூட இல்லாத இருக்கிறமே.
பரிதாபம் இல்ல?
ஆமா, நீங்க என்ன முடிச்சிட்டு திருட்டுமொழி?
ஆ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்னுடைய கணவர் படியளக்க போறாரு, அவரை வழி அனுப்பி வைக்கலான்னு வந்தேன்.
ஆமா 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 ஆமா.
ஆனா உண்மையாலுமே
ஆமா ஆமா,
ஏன் நான் பின்ன போய் பேசணும் சமந்தி, என்ன சமந்தி போ சமந்தி,
என்ன கையில பட்ட பட்டையா இருக்குது?
அதே பாறையில இருந்து கஞ்சா போதையில கீழே விழுந்துட்டாப்ப.
அது கொஞ்சம் சொல்ல சொன்னாங்களா உன்ன? வாய் திறக்காத சொன்னா இல்லையா?
என்ன உண்மை சொன்ன உனக்கு என்ன அப்படி சுரியன்னு கோவம் வருது?
ஏப்பா ஏன்
ஏமாப்பல
ஏங்க ஏன்டா அவரை தாங்கல் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க?
அவருக்கு கீழே விழுந்து தாங்கல, நான் தானே புடிச்சு விடுக்கணும். அவரோட
ஏன்னா இல்ல இல்ல தங்கச்சி, சூழாதார கையில் இல்லையா, அதனால கொஞ்சம்.
ஓஹோ,
அவரோட சேர்ந்து நானும் ஒசூர் பூசணிக்காயாட்டம் வெடிச்சிருப்பேன். வாப்பா ஏப்பா இந்த மருமகனை
ஓய்,
ஏண்டி சமந்தி முன்னாடி போய் நோய் அடிக்கிறே முன்னாடி.
ஒரு ஒரு ஆசையில் அடிக்கிறதுங்க.
சமைச்சி போய் மருமகனு கூப்பிடுறீங்க.
வாப்பா.
வரோம் வரோம். ஆமா, என்ன
சொல்லி போடுங்க உண்மைய.
சரி, நான் ஏன் மூடி மறைக்க வேணும்?
ஆ
ஏ
இதோ ரத்னகிரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய அந்த வாதாபி சூரை. ஆமாமா, நீ ஏன் சொன்ன
ஏய்
நேற்று தினமாக அந்த வாதாபி சூரனாகப்பட்டவன்,
என்னது
அங்கேயே வந்துட்டானே,
வாதாபி சூரன்
அப்ப
எல்லாம் போச்சா?
அப்ப அப்ப இங்கேயும் வந்தானா?
இங்கேதான் வந்தான்
எல்லாம் போய்தான் எல்லாம் ஆண்டியா போய்கிட்டு இருக்கிற. வாங்க எல்லாம் நாலு பேர் சேர்ந்து போனோம்.
அப்படியா?
எங்க போலாம்?
இங்க பாரு, எல்லாம்
ஆ
மைத்துனா, வாருங்கள் இங்கே.
ஒன்றாக சேர்ந்து மண்ணா.
ஆ
ஏன்னு கேளு.
ஏய் பின்னாடி என்ன அப்படி சத்தம்?
யாராது பின்னாடி?
ஏ வருஷா, எதுக்கு இப்படி சத்தம் போய் போயிச்சுக்கிட்டு இருக்க?
நம்ம மும்மூர்த்தி தேவர்களுக்கு இப்படி ஒரு இடுக்கம் நேர்ந்து விட்டது.
ஆ சரி,
இந்த இடுக்கத்தை
இங்க பாரு, ரத்னாபுரி கோட்டையில் நம்ம சிறை வச்சுட்டான்.
ஆமா
இப்படி இருந்தோம் நம்மள விட மாட்டான்.
ஆமா
அதனால அவன் கண்ணுக்கு பார்த்தா தேவர் இருக்கிற மாதிரி தெரியணும்.
ஆமா,
பொய்யான உருவத்தை இங்க விட்டுட்டு
சரி. ஆ.
மெய்யூர்
மெய்யான உருவத்துல போய் பூலாத்துல போய் அதுக்கு மேல என்ன நடக்கு பேசணுமோ அதை பேசிக்கலாம். வாங்க, மின்னுங்கிறது கிளம்பலாம் வாங்க.
வா வா ஓடு.
ஏங்க?